கள நிலவரம், எண்கள், வின்னபிலிட்டி, யார் எங்க பலமாக இருக்கிறார்கள், இதெல்லாம் புஸ்ஸி ஆனந்துக்கும் தெரியாது, ஆதவ் அர்ஜுனாக்கும் தெரியாது, விஜய்க்கு தெரியவே தெரியாது. அதாவது நான் வந்து நம்ம இதுல வந்து ஒன்றும் பெரிய அவர் இதெல்லாம் அவமதிக்கிறதுக்காக இல்லை.
ஆமா. ம்.
ஆனால் நிச்சயமாக செங்கோட்டையன் போன்ற ஒருவருக்கு கடைசி எண்ணிக்கை வரை இவ்வளவு பூத் இருக்குங்க, இங்க இந்தந்த பூத்துல இவ்வளவு இவ்வளவு வாக்கு இருக்கு, இதுல இவ்வளவு திமுக வாக்கு, இவ்வளவு அதிமுகவுக்கு போகும். இது எவ்வளவு எலெக்ஷன்ல அவர் பார்த்துட்டாரு. அது ஏதோ
ஆமா, ஐம்பத் ஐம்பத்தி ஆண்டு கால அனுபவம் இல்லையா அது?
எக்ஸாக்ட்லி நீங்க அதை கொண்டு வந்து இங்க சேர்க்கிறீங்க. அப்ப பேசும்பொழுது ஓ இதுக்கு பின்னாடி இவ்வளவு இருக்கா அப்படிங்கிறதே இனிமேல் தான் தவேகாவுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு புரியவே போகுது, விஜய்க்கு முக்கியமாக புரிய போகுது. அது சம்மரைஸ் பண்ணி கூட சொல்லலாம். இங்க பாருங்க, நமக்கு இவ்வளவு சதவீதம் இருக்கு, ஒரு சீட்டு கூட கிடைக்காது. ஆனா இவங்க இவங்களோட ஒரு சாஃப்ட் அக்ரிமெண்ட் போடுவோம், அவங்களுக்கு சில விஷயங்களை கொடுப்போம், உடனே உங்களுடைய ஸ்ட்ரென்த் மாறி போயிருது.
கண்டிப்பா.
இப்ப சடனா பாத்தீங்கன்னா இப்ப அவர் வந்து இப்ப செங்கோட்டையன் அதிமுக இருந்து வெளில வந்தாச்சு, இனிமே அவருக்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை.
சம்மந்தம் கிடையாது.
ஆனா என்ன பண்ணுவார், நிச்சயமாக பலரை இழுக்க போகிறார். இதுக்கு முன்னாள் எம்பி சத்யபாமா வந்து சேர்ந்திருக்காங்க,
ஆமா, அது ஏற்கனவே அவங்க கூட இருக்கக்கூடியவங்க,
கூடவே இருக்கிறவங்க. பட் இவருக்கு நட்பாகவும் அதிமுகவின் தலைமைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கோபத்திலையும் நெருடல்லையும் இருக்கிறவங்க, ஏ ஒருவேளை நம்ம அங்க போனோம்னா நம்ம வந்து வேற விஷயங்களை சாதிக்கலாமே என்று நினைக்கும் முன்னு ஒரு பத்து பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
நெருடல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ கம்யூனிகேஷன் ஈஸியாயிடுது செங்கோட்டையன் மூலமா த்ரூ ஃபோன்.
வெறும் போன், ஒரு வாட்ஸ்அப், ஒரு phone call, totally different possibility.